ராமபுரம் என்ற ஊர்ல முத்து என்ற ஒரு விவசாயி வசித்து வந்தார். அவர் மிகவும் சுறுசுறுப்பானவர். ஒரு நாள் அவர் தன் குடும்பத்துடன் வெகு தூரத்தில் இருந்த நகரத்தை நோக்கி பயணமானார். அப்போது உச்சி வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்ததால் சாலையின் ஓரத்தில் இருந்த ஒரு பெரிய ஆலமரத்து அடியில் தங்கினார்.
அப்பாடா, வெயில் தாக்கம் மண்டைய பிளக்குது. இன்று இரவு இங்கே தங்கிவிட்டு நாளைக்கு பயணத்தை தொடரலாம்
என்றார் முத்து. சரிங்கப்பா, நம்ம எல்லாரும் இங்கே ஓய்வு எடுக்கலாம். முத்து எப்போதுமே சும்மா இருக்க விரும்பாதவர்.
ஓய்வெடுக்கும் நேரத்தை வீணாக்க வேண்டாம். நம்ம வைத்திருக்கும் நேரத்திலேயே கயிறு திருத்தி விடலாம்
என்று நினைத்தார். உடனே தன் மகன்களை அழைத்தார்.
டேய் பெரியவனே, சும்மா உட்காராம போய் கொஞ்சம் சன்னல் நார் வாங்கிட்டு வாடா. நல்லுவனே, நீ போய் சமையலுக்கு தேவையான காய்கறிகளை வாங்கிட்டு வாடா. சின்னவனே, நீ போய் சமையலுக்கு வேண்டிய மல்லிகை ஜாமான்களை வாங்கிட்டு வா.
அவருடைய பிள்ளைகள் மறுபேச்சு பேசாமல் அவர் சொன்னபடியே கிளம்பினர். பின்னர் மருமகளுக்கு வேலை கொடுத்தார். மூத்த மருமகளை தண்ணீர் கொண்டு வர சொன்னார். அடுத்த மருமகளை விறகு சேகரிக்க அனுப்பினார். மூன்றாவது மருமகளை ரொட்டிக்கு மாவு பிசைய சொன்னார். எல்லாரும் அவர் சொன்னபடியே பொருட்களை கொண்டு வந்ததும் மரத்தடியில் அமர்ந்து முத்து சணல் நாரை கொண்டு கயிறு திரிக்க தொடங்கினார். அந்த மரத்தடியில ஒரு பூதம் வசித்து வந்தது. முத்து வந்து மரத்தடியில் அமர்ந்தது முதல் எல்லாவற்றையும் கவனித்து கொண்டிருந்தது. பூதம் தனக்குள்ளே இவ்வாறாக பேசியது.
இவன் என்ன இவ்வளவு விசித்திரமான மனுஷனா இருக்கிறான்? ஓய்வு நேரத்துல கூட இவ்வளவு பெரிய கயிற்றை திரித்து கொண்டு இருக்கிறான்
என்று அது ஆச்சரியப்பட்டது. ஆர்வத்தை கட்டுப்படுத்த முடியாமல் பூதம் மரத்தை விட்டு கீழே இறங்கி முத்துவின் முன்னால் வந்தது. பூதத்தை பார்த்ததும் முத்துவுக்கு பயம் ஏற்பட்டது. ஆனால் அதை வெளியே காட்டிக்கொள்ளாமல் வேலையில் மும்முரமாக இருப்பது போல் நடித்தார். பூதம் முத்துவிடம் இவ்வாறாக கூறியது.
ஏன் மனிதா, இவ்வளவு பெரிய கயிற்றை எதற்காக திரிக்கிறாய்?
முத்து நிமிர்ந்து பார்த்து கம்பீரமாக,
உன்னை கட்டுவதற்கு தான்
என்றான். பூதத்திற்கு தூக்கி வாரி போட்டது. அது பார்க்க பிரம்மாண்டமாக இருந்தாலும் மனதளவில் மிகவும் கோழை.
இவன் குடும்பமே இவன் சொல்லுக்கு இவ்வளவு கட்டுப்படுது. இவன் மிகவும் சக்தி வாய்ந்தவனாக தான் இருக்கணும்
என்று எண்ணி பயந்தது. உடனே முத்துவின் காலில் விழுந்து கெஞ்சியது.
என்னை விட்டுவிடு, உன்னை நான் பெரிய பணக்காரனா ஆக்குகிறேன்
என்றது பூதம்.
உடனே பூமியை தோண்டி ஒரு பெரிய புதையலை எடுத்து அவருக்கு தந்தது. முத்து பெரும் மகிழ்ச்சியுடன் பயணத்தை தொடராமல் வீடு திரும்பினார். முத்து பெரும் செல்வத்துடன் திரும்பியதைக் கண்ட பக்கத்து வீட்டுக்காரரான சோமு விவரத்தை கேட்டறிந்து தானும் அதே போல் செல்வத்தை பெற எண்ணி பேராசை கொண்டார். அவரும் தன் குடும்பத்தினரை அழைத்து கொண்டு சென்று அதே ஆலமரத்தடியில் தங்கினார். பக்கத்து வீட்டுக்காரரான சோமுவின் குடும்பம் மரத்தடியில் வந்து அமர்கிறது. எல்லாரும் படுத்து தூங்க பார்க்கிறார்கள். அப்போது சோமு இவ்வாறாக கூறுகிறார்.
ஏய், யாரும் தூங்கக்கூடாதுப்பா, ஏந்திருங்க. அந்த முத்து செய்தது போலவே நாமும் செய்ய வேண்டும்.
சோமு தனது மூத்த மகன் ராமு, இரண்டாவது மகன் பாலு, மூன்றாவது மகன் சேகர் ஆகியோரை அழைத்தார். முத்து பேசியது போலவே தானும் பேச வேண்டும் என்று நினைத்தார். அப்போது சோமு இவ்வாறாக கூறினார்.
டேய் ராமு, எழுந்துர்றா, போய் கொஞ்சம் சணல் நார் வாங்கிட்டு வாடா. அப்பா, வெயில்ல மண்டே பிளக்குதுப்பா, சும்மா இருங்க, இப்ப போக முடியாது, சாயங்காலமா வேணா நான் போறேன்
என்று சொல்லிவிட்டு திரும்பவும் அவன் படுத்து கொண்டான்.
டேய் நல்லுவனே, நீயாவது போய் சமையலுக்கு காய்கறி வாங்கிட்டு வாடா. என்னப்பா நீங்க, கால் வலிக்குதுப்பா, என்னால முடியாது டேய் சின்னவனே சேகரா, நீ சோம்பேறி இல்லல்ல, நீ போயாச்சும் சமையலுக்கு மல்லிகை பொருள் வாங்கிட்டு வா.
என்று மறுத்தான். அப்பா, அண்ணன்களே போகலப்பா, நான் மட்டும் ஏன் போகணும், நீங்களே போய் வாங்கிக்கோங்கப்பா என்று சொல்லிவிட்டு அவனும் தூங்க ஆரம்பித்தான்.
அட பாவிகளா, என்னடா இப்படி பண்றீங்க? சரி மருமகளுங்களே, நீங்களாவது போய் தண்ணீர் விறகு எல்லாம் கொண்டு வாருங்கள்.
மாமா, வெயில்ல எங்களால நடக்க முடியாது மாமா, நீங்களே போய் எடுத்து வாருங்களேன்.
வேற வழியின்றி சோமுவை சலித்து கொண்டே சென்று சணல், விறகு, காய்கறி என அனைத்தையும் வாங்கி வந்தார்.
ச்சே, என்ன ஜென்மங்கடா இவை. சரி, எப்படியாவது அந்த பூதம் வந்தாலே போதும்
என்று முணுமுணுத்தபடியே கயிறு திரிக்க தொடங்கினார். எதிர்பார்த்தபடியே பூதம் மரத்திலிருந்து கீழே இறங்கி வந்தது. பூதம் இவ்வாறாக கூறியது.
மனிதனே, நீ எதற்காக இந்த கயிற்றை திரிக்கிறாய்?
சோமு உற்சாகமடைந்தார்.
<laughs> உன்னை கட்டுவதற்கு தான்.
பூதம் அவரை உற்று பார்த்தது. பிறகு குறட்டை விட்டு தூங்கும் அவர் குடும்பத்தினரையும் பார்த்தது. பூதம் பலமாக சிரிக்கத் தொடங்கியது.
<laughs>
சோமு குழப்பத்துடன்,
ஏன் சிரிக்கிறாய்? நான் உன்னை கட்டப் போகிறேன் என்று சொன்னேன், உனக்கு பயமாக இல்லையா?
பயமா எனக்கா? யோ சோமு, உன் பேச்ச உன் குடும்பமே மதிக்கவில்லை. உன் சொந்த பிள்ளைங்களே உன்னை கண்டு பயப்படவும் இல்லை. இதுல நான் ஏன் உன்னை பார்த்து பயப்படணும்?
அப்போது சோமு,
அது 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 வந்து
இந்த கயிற்றை வைத்து என்னை கட்டுவதை விட முதலில் உன் மகன்களையும் மருமகள்களையும் கட்டி போட முயற்சி செய். அதுதான் உனக்கு லாய்க்கு.
பூதம் சிரித்துக்கொண்டே மீண்டும் மரத்தின் மீது ஏறி சென்றது. சோமு அவமானத்துடன் தலை குனிந்தார். இந்த கதையோட நீதி என்னவென்றால், அதிகாரம் என்பது சொற்களில் இல்லை, செயலில் இருக்கிறது.
தன்னுடைய வீட்டையே நிர்வகிக்க தெரியாதவன் ஊரை ஏமாற்ற நினைத்தால் ஏமாற்றம் மட்டுமே மிஞ்சும். உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.